வணக்கம், நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் இடத்தில் நடக்கவிருக்கும் செவ்வாய் பகவானுடைய வக்ரம் மற்றும் பயிற்சி. இந்த நிகழ்வு சுமார் ஏழரை மாத காலகட்டங்களுக்கு நடைபெறவிருக்குங்க. sevvai peyarchi அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கடக ராசியில் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது நடைபெற்றுட்டு இருக்குங்க. அதே நேரத்தில் இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ர நிகழ்வு அப்படிங்கிறது ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கடக ராசியில் இந்த வக்ர நிலையானது நடைபெற்றுட்டு இருக்கு, நடைபெற போகுது. அதே நேரத்தில் இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாருங்க. கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நடைபெறவிருக்கு. அப்போ மிதுனத்திலிருந்து மீண்டும் கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை. இது ஒரு அற்புதமான அதிசய நிகழ்வு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த காலகட்டங்கள், இந்த ஏழரை மாத காலகட்டங்களில் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி மற்றும் வக்கர நிவர்த்தி காலகட்டங்களில் கன்னிராசி என்பவர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஸோ செவ்வாய் பகவான் ஒருவருக்கு அறிவு ஆற்றல், பலம், தைரியம், வீரியம் மற்றும் விவேகம் போன்ற அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். அங்காரகன் என்று அழைக்கக்கூடியவர், சகோதரக்காரகன், நிலம் சம்பந்தப்பட்ட கிரகம், கட்டிடம் சம்பந்தப்பட்ட அனுகூலம் மற்றும் ரத்தம் சம்பந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த செவ்வாய். ஸோ இந்த செவ்வாய் பகவானுடைய மாற்றங்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு புதுவிதமான அற்புதங்கள் மற்றும் பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்துக்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கன்னிராசி அன்பர்கள் புதனை அதிபதியாக கொண்டவர்கள், புத்திசாலித்தனத்தோடு பேசுவதில் ரொம்ப ஆற்றல் படைத்தவர் அப்படின்னே சொல்லாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப நேர்பட பேசக்கூடிய ஒரு நபர்கள் அப்படிங்கிறது. ஆன்மீகத்தில் ரொம்ப அதிகமான நாட்டத்தை கொண்டவர்கள், வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தன்னுடைய ரகசியத்தை தன்னுடைய மனதிலே வைத்து வாழக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னே சொல்லாங்க. யாருக்கிட்டையுமே அவ்வளோ சீக்கிரமாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க மாட்டாங்க. தன்னுடைய ரகசியத்தை மற்றவங்கக்கிட்ட சொல்லாமல் அதை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு திறமைசாலிகள் அப்படின்னு சொல்லாங்க. அதாவது உடல் பலத்தை காட்டிலும் மூளை பலத்தை ஜாஸ்தியாக வச்சுட்டு இருக்கோம். எந்த ஒரு விஷயத்தையுமே தன்னுடைய அறிவு ஆற்றல் மூலமாகவே சக்ஸஸ் அப்படிங்கிறது ஒன்று செய்யக்கூடிய நபர்கள். மற்றவங்க உங்களை வந்து ரொம்ப புரிஞ்சிக்கிறதே கஷ்டங்க. ஏன்னா என்ன என்னப்பா உன்னுடைய கேரக்டர், உன்னை பற்றி என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சில விஷயங்கள் எப்போவுமே ரொம்ப புதிராகவே இருக்குங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நபர்கள், எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து அதாவது உடனுக்குடனே சில முடிவுகள் எடுக்கக்கூடிய, அதாவது குயிக் டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு நபர்கள், எதை செஞ்சாலும் எந்த விஷயத்துக்குமே பயப்படாத ஒரு நபர்கள், எல்லாத்தையுமே வந்து தைரியத்தோடு செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்கள், எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பண்ணுறவங்க. எவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க, ஆனால் ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, எல்லா விஷயங்களும் எனக்கு எதிர்மறையாகவே நடந்துகிட்ருக்கு. ஒரு தொழில் ரீதியாகவும் சரி, ஒரு வேலை விஷயத்துலையும் சரி, நான் நினச்ச மாதிரி எதுவுமே என்னால் பண்ண முடியல. நான் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேங்க. அந்த பிஸ்னஸில் கண்டிப்பாக நல்ல ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்கும். நான் ஆரம்பிக்கும் போது எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருந்தது. எல்லாருமே மற்றவங்க பார்த்து என்ன பொறாமப்பட்டுட்டு இருந்தாங்க. சரி, இவர் பரவாயில்ல பாரு, இவர் யோசித்து ஒரு ரொம்ப நாள் பிளான் பண்ணி பண்ணாலுமே கரெக்டாக வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. என்ன நடந்ததுன்னு தெரியலைங்களே, என்ன சூழ்நிலை, எல்லாமே திடீர்னு ஒரே நாளில் எல்லாமே மாறிடுச்சு. நான் ஆரம்பித்த ஒரு விஷயத்தை கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிறது திடீர்னு தடை, அதாவது ஃபினான்ஷியல் லெவலாகவும் சில பிரச்சனைகள் வந்துருச்சுங்க. கூட இருக்கிறவங்க ஒரு பார்ட்னர்ஸாக இருக்கட்டும்ங்க, ஒரு கூட இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், எல்லாருமே எனக்கு அகென்ஸ்டாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே எனக்கு ஆப்போசிட்டாகவே செயல்படுறாங்க. எதனால் இப்படி? என்னுடைய வளர்ச்சியை பார்த்து மற்றவங்க பொறாமப்பட்ட காலம் போய் என்னுடைய வீழ்ச்சியை பார்த்து இப்போ எல்லாருமே சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேங்க. கூட இருக்கிறவங்க ஒரு பார்ட்னர்ஷிப் பார்த்திங்கன்னா என்னை விரோதியை பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துருச்சு. அதனால் ஒரு கூட்டு தொழில் அப்படிங்கிறத என்னால் தொடங்க முடியல. ஸோ கூட்டு தொழில் பார்ட்னர்ஷிப் தான் வேணாம், நானாக சொந்தமாக ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் தேவையில்லாத நிறைய இடையூறுகள். அந்த இடத்துல ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பில்டிங் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வந்துச்சுங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஆரம்பிக்கும் போது மற்றவங்க கூட பக்கத்து பில்டிங்கில் இருக்கிறவங்களும் சரி, பக்கத்து அதே பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் சரி, நமக்கு எதிராக செயல்பட ஆரம்பித்ததுனால என்னால் அதை வந்து கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழலை கொண்டு வந்துருச்சு. ஸோ இந்த நிலையிலேருந்து வெளியே வர முடியாதா, நான் மறுபடியும் அந்த நின்று போன தொழிலை நடத்த முடியாதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் பத்தாம் இடத்தில், அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில், அதாவது இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது எல்லா விஷயத்தையும் தைரியத்தோட மீண்டும் நின்று போன விஷயத்தை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சில சூழல், நிறைய சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. தன்னால் இது முடியல அப்படின்னா அதை ஒரு ஆளை வச்சு அந்த பிஸ்னஸ் மறுபடியும் ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போதுங்க இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி மற்றும் வக்கர நிலை. வேலையில் இருக்கிறவங்க அந்த வேலையில் வந்து எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறணும் அப்படின்னு முயற்சி பண்ண அங்கேருந்து இங்கே வந்தாச்சுங்க. வந்ததுக்கப்புறம் ஏன்டா இங்கே வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு நிலைகள். ஏன்னா இந்த விஷயங்கள் எனக்கு செட் ஆகலை அப்படிங்கிறத விட இது சரியான வேலை இல்லை அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிற மாதிரி. ஸோ மறுபடியும் திரும்ப அதே வேலைக்கே போயிடலாமா, இல்லை இங்கேருந்து வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நிலை. அதே நேரத்தில் இந்த தொழில், அதாவது வேலை விஷயத்தில் வந்து நிறைய முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், நான் இருந்த பொசிஷனுக்கு இன்றைக்கி வந்து ஹையர் பொசிஷனுக்கு தான் போயிருக்கணும். ஆனால் அந்த இடத்துலேருந்து இங்கே வரும்போது இருக்கக்கூடிய பதவியிலேருந்து அடுத்த லோ லெவலுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் வந்து வேலையே கிடைக்கலைங்க, இந்த வேலையில் இருந்தால் திடீர்னு வேலை போயிருச்சு, இப்போ புதுசாக ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த தொழில் ஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சியில் தொழில் ரீதியாகவும் இந்த வேலை ரீதியாகவும் நல்ல ஒரு முயற்சிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு புதிய வேலை கிடைக்குங்க. ஒரு வேலையிலேருந்து இன்னொரு மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பலன். வெளிநாடு சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள், அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புதிய மாற்றம், உங்களுடைய ஊருக்கே வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாக்குங்க. சார், எல்லா புத்திசாலித்தனமாக தாங்க இந்த ஒர்க்கில் எல்லாத்தையும் செயல்பட்டுட்டு இருக்காங்க, அதில் எனக்கு எந்த ஒரு பலனும் இல்லை, எனக்கு ஒரு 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 சம்பள உயர்வு அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குதுங்க, இல்லை எனக்கு கிடைக்க வேண்டிய சில மரியாதையே எனக்கு சரியான நேரத்தில் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு சம்பள உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு. யாரெல்லாம் உங்களுக்கு வந்து தொந்தரவாக இருந்தாங்க, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கூட ஒர்க் பண்ணுறவங்களாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ட்ரபுள் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க. எப்படா நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டுவீங்கன்னு யோசிச்சவங்க கூட உங்களை விட்டு விலகி போவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும், அது மூலமாக நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு சம்பளம் ஜாஸ்தியாக கிடைக்கக்கூடிய சூழல், லாபஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய இந்த வக்ர நிலை. இது வரைக்கும் வந்து யாருக்கெல்லாம் வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்காம இருந்தது, யாருக்கெல்லாம் ப்ரொமோஷன் இல்லாமல் இருந்தது, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்க போதுங்க. ஸோ திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது இருக்கா இல்லைங்களா? ஏன்னா கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், நான் ஒரு வாழ்க்கையை நினச்சி விருப்பப்பட்டேங்க, அந்த வாழ்க்கை எனக்கு சரியான விதத்தில் அமையல, அட்லீஸ்ட் அதுவாக நடக்க போகிற வாழ்க்கையாவது எனக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல பலன் இருக்காதா, நான் நினச்சதும் நடக்கலை, அட்லீஸ்ட் அதுவாக ஏதாவது ஒன்று நடக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், அதுவும் ஏதாவது ஒரு சூழலில் தடைப்பட்டு போயிட்டே இருக்குதுங்க. இதெல்லாம் ஒரு காரணமாக எந்த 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 ஒரு ஜாதகத்தை பார்த்தாலுமே வந்து செவ்வாய் தோஷம் இருக்குதுங்க, சுத்த ஜாதகத்துக்கு செட் ஆகாதுங்கிறாங்க, இல்லை சுத்த ஜாதகத்துக்கு தோஷம் இருக்கிறது செட் ஆகாதுன்னு சொல்லி இதுவே ஒரு காரணமாக வச்சு எங்களை வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலத்தை எல்லாத்தையுமே தடுத்துட்ருக்கு. ஸோ திருமண பாக்கியம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக இது நடக்கக்கூடிய ஒரு யோக பலனை. அதே போல் நீண்ட நாட்களாக வந்து அதாவது வந்து காதல் சம்மந்தப்பட்ட உறவுகள் இருக்குங்க, இதை வந்து திருமண லெவலுக்கு கொண்டு போகணுமா அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா இந்த காலகட்டங்கள் சுமார் ஏழரை மாத காலகட்டங்கள் நடைபெறவுக்கு இந்த sevvai vakram மற்றும் பெயர்ச்சி காலகட்டங்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட பாக்கியம், காதல் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் திருமணம் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு, குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பதற்கான சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்குங்க. ஒரு குழந்தை இருக்குங்க, ரெண்டாவது குழந்தைக்கு நிறைய டைம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது, அது வந்து சரியான விதத்தில் நிற்க மாட்டேங்குதுங்க. ஸோ அது வந்து தடைப்பட்டுட்டே இருக்குது, அது வந்து அபார்ஷன் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, ட்ரீட்மெண்ட்டு எடுத்துகிட்ருக்கோம், அதில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. கரெக்டான விதத்தில் ஆரோக்கியமான உடல் அப்படிங்கிறது பாதுகாப்பு கண்டிப்பாக தேவைங்க. நல்ல உணவு பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் சரி பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அதே நேரத்தில் இந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு யோகம், இல்லை புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளோ அல்லது இருக்கக்கூடிய சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறது தீருமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக தீரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். நீண்ட நாட்களாக இருந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. சொத்து பத்துக்கள் உண்டான சட்ட சிக்கல்கள் அப்படிங்கிறது தீருவதற்கான சில ஆலோசனைகள் பெறுவதற்கான காலகட்டமாக இருக்க போதுங்க.
வீடு கட்டுவதற்கான யோகம் அல்லது வீடு மாற்றம் உண்டான ஒரு சில வாய்ப்புகள். ஒரு வீட்டில் ரொம்ப வருஷமாக இருக்குது, அந்த வீடு சரியில்லை, அதை விட கொஞ்சம் வசதி ஜாஸ்தியாக இருக்கணும், ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, கொஞ்சம் ஒரு ரூம் ரெண்டு ரூம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி ஒரு வாடகை வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, அதே நேரத்தில் வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது கீழே ஒரு மாடி ஒரு வீடு இருக்குங்க, எக்ஸ்ட்ரா ஒரு அடிஷ்னலாக வந்து மேலே ஒரு ரூம் வந்து ஆல்ட்ரு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் அதற்குண்டான முயற்சிகள் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். ரொம்ப நாளாக அடைக்காமல் இருந்த கடனை கூட கூடிய சீக்கிரத்தில் அடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும், பண தேவைகளை கரெக்டான நேரத்தில் பூர்த்தி அடைவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும், நீண்ட நாளாக உங்களுக்கு வந்து வரக்கூடிய பணம் தடைப்பட்டு இருந்தது இல்லைங்களா, அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. கடனில் ஒரு பகுதி அடைப்பதற்கான சில நிலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். இந்த காலகட்டங்களில், அதாவது இந்த கரெக்டான நேரத்தில் இந்த தொழில் மற்றும் லாபஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய இந்த நிலைகளில் ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல விதமான அற்புதமான காலகட்டங்கள். ஏன்னா கடனை அடைப்பதற்கான வாய்ப்புங்க, எதிர்பாராத பொருள் மற்றும் தன வரவுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்தாங்க, அந்த பணம் ரொம்ப நாளாக வந்து பெண்டிங்லேயே நிற்கிது, அந்த பணம் வந்துச்சுன்னா கூட என்னோடய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த தொகைகள் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. தொழிலில் ஒரு நல்ல லாபத்தையும் வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில முன்னேற்ற பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்கிறேங்க. இந்த நேரத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படிங்கிறத செலுத்தணுங்க. தேவையில்லாத விரயங்களை போக்க சில சுப விரயங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நல்ல மருத்துவ முறைகள் அப்படிங்கிறத மாற்றத்திற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். ரொம்ப வருஷமாக ஒரு இடத்துல ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க, ஒரு நல்ல ஒரு டாக்டரை போயிட்டு, அதாவது ஒரு ஒரு பெரிய ஆஃப் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள். இது வரைக்கும் நார்மலாக ஒரு சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ வந்துட்டு ஒரு நல்ல டாக்டரை பார்த்து அந்த பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சில யோசனைகள் வரக்கூடிய காலமாக இருக்க போது இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ரம் மற்றும் பயிற்சி காலகட்டங்கள். குழந்தைங்களோட கல்வியில் சற்று கவனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைங்க. ஏன்னா அவங்களுக்கு ஞாபக மறதி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை, அடிஷ்னலாக அவங்க வந்து நல்லா ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கன்னா டியூஷன் அனுப்புறதுக்கான சில சூழல் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுங்க. வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று படிப்பு படிக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி. ஸோ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கங்க. அதற்குண்டானபடி முயற்சிகள் எடுத்தீங்கன்னா நல்ல பலன் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்குங்க. ஸோ உங்கள் ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. இல்லைனா டைம் டேட்டா பர்த் அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா கூட தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.